Hi friends, இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்தோட ஃபிஃப்த் டெஸ்ட் மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்தியாவும் இங்கிலாந்தும் பார்த்தீங்கன்னா ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபி பார்த்தீங்கன்னா விளையாண்டாங்க. அஞ்சு டெஸ்ட் மேட்ச் கொண்டு தொடரில் இதில் ஆல்ரெடி நாலு மேட்ச் நடந்து முடிஞ்சதுனால இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வின்னு வச்சிருந்தாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வின்னு வச்சிருந்தாங்க. ஒரே ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா டைல முடிஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஃபைனல் மேட்ச். இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா இந்தியா வின் பண்ணாங்கன்னா சீரீஸை பார்த்தீங்கன்னா டை பண்ணலாம். இந்த மேட்ச் டைல முடிஞ்சிருந்தாலும் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸை வின் பண்ணியிருப்பாங்க. இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்தாங்க. இந்தியா டீம்ல அதிகபட்ச ரன்ல கருண் நாயர் ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு நூத்தி ஒன்பது பால்ல. சாய் சுதர்சன் நூத்தி எட்டு பால்ல முப்பத்தெட்டு ரன் அடிச்சிருந்தாரு. இந்தியா இருநூத்தி இருபத்தி நாலு ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இங்கிலாந்தோட பவுலர்ஸ் பவுலர்ஸ்ல கஸ் அட்கின்சன் பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஜோஸ் டாக் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அடுத்து வந்த இங்கிலாந்து பேட்டர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஜாக் கிரவுலி பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ரன் அடிச்சிருந்தாரு. ஹாரி புரூக் ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாரு. இங்கிலாந்து ஃபைனலா பார்த்தீங்கன்னா பத்து விக்கெட் இழந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாங்க. இந்தியாவோட பவுலர்ஸ்ல அதிகபட்ச விக்கெட்ல பிரசித் கிருஷ்ணா நாலு விக்கெட்டும் முகமது சிராஜ் நாலு விக்கெட் எடுத்திருந்தாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவோட பேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா நல்லா விளையாண்டாங்க. ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா தன்னோட ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணாரு. நூத்தி அறுபத்தி ஆறு பால்ல நூத்தி பதினெட்டு ரன் அடிச்சிருந்தாரு. ஆகாஷ்தீப் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாரு தொண்ணூத்தி நாலு பால்ல. இந்த இன்னிங்ஸ்ல வாஷிங்டன் சுந்தர் அந்த ஜடேஜா இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா பிப்டியை கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. இந்தியா ஃபைனலா முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இங்கிலாந்தோட பவுலர்ஸ்ல ஜோஸ் டாக் பார்த்தீங்கன்னா ஐந்து விக்கெட் எடுத்திருந்தாரு. கஸ் அட்கின்சன் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேசிங்ல வந்தாங்க. சேசிங்ல வந்தோம்னா ஹாரி புரூக் பார்த்தீங்கன்னா நூத்தி பதினோரு ரன் அடிச்சிருந்தாரு. ஜோ ரூட்டும் பார்த்தீங்கன்னா தன்னோட செஞ்சுரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாரு நூத்தி அஞ்சு ரன் எடுத்து. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா விக்கெட்டை பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஃபைனலா இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்தா பார்த்தீங்கன்னா வெற்றி. அதே மாதிரி இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரன் அடிச்சாங்க பார்த்தீங்கன்னா அவங்க வின்னிங் ஆயிருவாங்க. அந்த மொமெண்ட்ல இருந்துச்சு. அப்போ முகமது சிராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யாக்கர் போட்டு பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்திருப்பாரு. இந்தியாவுக்கு மேட்சையும் பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கொடுத்திருப்பாரு. இதனால பார்த்தீங்கன்னா இந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா டைல முடிஞ்சிருக்கு. Man of the match award பார்த்தீங்கன்னா முகமது சிராஜுக்கு தான் கொடுத்தாங்க. Man of the series award பார்த்தீங்கன்னா ஹாரி புரூக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டெஸ்ட் சீரீஸ்ல உங்களுக்கு பிடிச்ச மொமெண்ட் எதுன்னு சொல்லிட்டு காமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பை பை.